Tungsten சுரங்கத்தை கைவிட பரிசீலனை அண்ணாமலை. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டுமென மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். முடிவை கைவிடுவது குறித்து பரிசீலிப்பதாக மத்திய அமைச்சர் உறுதியளித்துள்ளதாகவும், பிஎம் மோடி ஆட்சியில் விவசாயிகள் நலனுக்கான திட்டங்கள் மட்டுமே செயல்படுத்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். டி என் சட்டசபையில் இன்று டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக அரசு சிறப்பு தீர்மானம் கொண்டு வர உள்ளது. ஆறு நாள்கள் தவித்த மாடு உயிரிழந்தது. நடுக்கடலில் ஆறு நாள்களாக தத்தளித்து வந்த எருமை மாடு பரிதாபமாக உயிரிழந்தது. ஃபெஞ்சல் புயலின்போது கடலூரில் மேய்ந்து கொண்டிருந்த முப்பத்திரண்டு எருமை மாடுகள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டன. அதில் மற்றவை உயிரிழந்துவிட்ட நிலையில் ஒரே ஒரு மாடு மட்டும் ஆறு நாள்களாக கடலில் நீந்திக் கொண்டிருந்தது. இறுதியாக முயற்சியை கைவிட்டு அது தற்போது உயிரிழந்திருக்கிறது. ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இனி வராது. காரணம் என்ன? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலிருந்து சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளது ஆர் டி ஐ மூலம் தெரியவந்துள்ளது. கடந்த அக்டோபர் வரை புதுப்பிக்கப்பட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடியிலிருந்து ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடியாக குறைந்துள்ளது. இறப்பு, அதிக வருமானம், நிலம் வாங்குதல், அரசு பணிகள் உள்ளிட்ட காரணங்களுக்காக பயனாளிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. திருப்பூர் அருகே விபத்து, பத்து பேர் காயம். சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து வந்து கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து இன்று அதிகாலை வேலாயுதம்பாளையம் பிரிவு கடக்கும் பொழுது முன்னால் சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது மோதியது. இதில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் கிளீனர் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் நான்கு பெண்கள் உட்பட மொத்தம் பத்து பேர் லேசான காயம் அடைந்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். என்னடா இது, தமிழக வெற்றி கழகம் வந்த புது சோதனை. தூத்துக்குடி மாவட்ட தவெகவில் கோஷ்டி பூசல் உச்சமடைந்துள்ளதாக நிர்வாகிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையே தற்போது தான் நடந்து வருகிறது. அதற்குள் நீ பெரியவனா நா பெரியவனா என இரு தரப்பு பிரிந்து செயல்படுகிறதாம். ஆலோசனை கூட்டம், உறுப்பினர் சேர்க்கை என அனைத்தும் ஒரே மாவட்டத்தில் இருமுறை நடப்பதால் எந்த தலைமையின் கீழ் செயல்படுவது என தெரியாமல் தொண்டர்கள் குழம்பியுள்ளனராம்.